கத்தரி, மிளகா கன்றுகள் நல்ல லாபம்.
மிளகாய், தக்காளி,
நாங்கள் வச்சு இப்போ பலன் அடைஞ்சிட்டு திருப்பி வச்சு கொண்டிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல செழிப்பாக இருக்கா.
ஓ சாம்பிள் காட்டுறோம். இதுதான் மிளகா கண்டு.
பருவத்துக்கு வந்துட்டு இது படுகுழிக்கு திருப்பி வைக்கிறக்காண்டி கொண்டு போவோம்.
ஓகே,
தினம் 4 வரிச்சு கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல தடிப்பான கண்டு இந்த கண்டு. 104 கைப்புரை பாருங்க. கண்ட அவ்வளோ தடிப்பாகவும் ஐதாவும் இருக்குது. ஐதா இருக்குமாங்க. அதுக்கு நானே இப்படி கண்டு இருக்காங்க. வேறு கட்டுது பார்த்தீங்களாங்க.
உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் சுகீர்தன். இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரி, மிளகா, தக்காளி, கறி மிளகா,
மிளகாய், தக்காளி, கறி மிளகாய், மற்றது கைபிரட் கத்தரி இருக்குது.
ஹைபிரிட் கத்தரி இருக்குது.
ஓ இல்லை எல்லாம் நடக்கூடிய கண்டுகள் அங்கே இருக்குது.
கண்டுகள் என்ன சின்ன கண்டா பெரிய கண்டா? நடக்கூடிய ஓரளவான பெரிய கண்டா,
இல்லை எல்லாம் இப்போ ஒரு பதமான கண்டு எல்லாம் இருக்கும்.
பதமான கண்டு.
ஓ
கன்றுகள் வந்து இங்கே விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல மலிவாக இருக்குது. அதாவது அன்னை இல்லம் சந்தி, அதாவது வந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னை இல்லம் சந்தி இருக்குது.
அன்னையெல்லாம் சந்தி அதில் போட் போட்டிருக்கிறோம்.
அதில் அந்த அன்னை இல்லம் சந்தியில் ஏனையன் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து அமைஞ்சிருக்கு. பட் நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த ஐயாவோட நம்பர் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு வந்து பாருங்க. அன்னை இல்லத்துக்கு பக்கத்திலேயே ஏனையன் வீதிக்கு அருகாமையிலேயே இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸை கொஞ்சம் வெளியில கொண்டு நான் கடைசியாக காட்டுறேன், பிரச்சனை இல்லை.
அதில் போட் போட்டிருக்கிறோம். தமிழ்கனி வளம் சொல்லி
இப்போ நாங்கள் வந்து இவர்கிட்ட என்னென்ன கன்றுகள் இருக்குன்றதை ஒருக்கா பார்க்கலாம். என்னென்ன சைஸ்ல இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க.
இந்த சைஸ்லாம் கண்டு மிளகா கண்டு,
ஐயாக்கள் பண்ணி கொண்டு போறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னையாக்கள் வந்து கன்றுகள் வந்து வாங்கி கொண்டு போறீங்க.
இந்த மிளகா கண்டு காட்டுங்க இருக்காங்க.
அண்ணா லாபம் தானே?
ஓ நல்ல
ஓ,
நல்ல பெரிய கண்டு.
கண்டு, தரமான கண்டு.
தரமான கன்றுகள், நல்ல லாபம்.
நாங்கள் வச்சு இப்போ பலன் அடைஞ்சிட்டு திருப்பி வச்சு கொண்டிருக்கோம்.
முதல் வேண்டும் நீங்கள் என்ன?
Okay okay okay.
ஆ
பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாலுமே அண்ணன் வந்து நிறைய கன்றுகள். எத்தனை கன்று வாங்கிட்டீங்கன்னு?
முதல்ல 1500 கண்டு வாங்கிக்கணும். அதை வச்சு கத்தரி 1500, காய்முளை 500 எல்லாம் வச்சு காய்க்கிற பருவத்துக்கு வந்துட்டு இது படுகுழிக்கு திருப்பி வைக்கிறக்காண்டி கொண்டு போவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் தொடர்ச்சியாக வந்து வாங்கி கொண்டு இருக்காங்க.
ஆ
ஐயா வாங்கினீங்களா?
தம்பி ம் ம்
அவர் தோட்டக்காரர். சரி, ஓகே, சரி அண்ணா, நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது ஹைபிரிட் ஐயா?
இது கைபிரட் இல்லை, பிளாஸ்டிக்.
ஓகே,
நெடுங்கணி நாத்து பிளாஸ்டிக், நீளக்காய் நாவல் கலர்,
இது ஓகே, இது வந்து நீலக்காய் நாவல் கலராம்.
நாவல் கலர்.
அதாவது வந்து கத்தரி நெடுங்கேணி
ஓ
சைஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நானும் அந்த ஐயாவுக்கு முதல் விளம்பரம் செய்து கொடுத்தேன். அந்த ஐயாவுக்கு நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கன்றுகள் வந்து ஐயா கொடுத்துருந்தவராம்.
ஓமா, ஒன்றரைக்கு நீங்கள் விளம்பரம் கொடுத்தா அப்புறம்
பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நல்ல நல்ல கன்றுகள் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்காங்க.
இது இது கைபிரட்.
இது ஓகே,
இது புடுங்கிட்டுனா இருக்குது இன்னும் 2000 கண்டு இதில்.
இதில் இன்னும் 2000 கன்றுகிட்ட இருக்குது.
ஓ ஓ 704 கைபிரட்.
ஹைபிரிட் கன்று, ஹைபிரிட் 704 இதில் இருக்கிற கன்றுகள்.
ஓ
அங்காலையும் கன்றுகள் இருக்கான் தொடர்ச்சியாக பார்ப்போமா?
அங்காலம் முழுக்க மிளகா கன்று, கத்தரி, தக்காளி, கருமிளகா
சரி அண்ணா, வேற ஒன்றும் பண்ணலையா?
வச்ச வருவார்.
ரைட், ஓகே, சரியா.
15 வருஷம் வாடிக்கையாளர்.
ஆடா ரைட் ரைட் ரைட், சரி சரி. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷ வாடிக்கையாளராம்.
ஓ ஓ
தொடர்ச்சியாக ஐயாட்ட தான் வந்து வாங்கி கொண்டிருக்காராம். உண்மையாலுமே இந்த கன்றுகள் வந்து நல்ல கன்றுகளாம், நல்ல வித நாத்துகளை கொண்ட கன்றுகளாம்.
நாங்கள் விவசாய திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆள் தம்பி.
ஐயா வந்து விவசாய திணைக்களத்தால பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆள்.
20 வருஷமாக.
நீங்க வந்து கன்றுகள் ஏதாவது பிள்ளைன்னு சொன்னா ஐயா வந்து பிடிக்கலாமே ஐயா?
இல்லை இந்த வழக்கு எடுக்கலாம். எனக்கு வழக்கு எடுத்தா இல்லை அந்த பதிவு வெட்டப்படும்.
ஓகே, வழக்கெடுக்கலாம்.
ஓ, ஏனென்றால் இனம் மாறி தெரியலாது.
Okay okay okay. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா கன்று,
மிளகா கண்டு K2 இனம். மற்ற இது வந்து கைபிரேட் 704 கத்தரி.
கத்தரி
இங்கால இருக்குது. இது K2 மிளகாய். நாங்கள் மேடையாகவும் கொடுப்போம், கண்டு கணக்காகவும் கொடுப்போம். மேடையாகவும் மேடையாகன்றது தொகையாக நடுகிற வரைக்கும் நாங்கள் கண்டு கணக்காக கொடுக்குறோம் இல்லை.
ஓகே ஓகே,
மேடையாக கொடுத்தா அவர்களும் பயன்பெறட்டன்.
அது சரி. இது
எங்கள்கிட்ட கண்டுகள் இருக்கு தாராளமாக.
Okay okay. அப்போ இது என்ன விலை? ஒரு கண்டு வந்து 5 ரூபா.
5 ரூபா 100க்கு 10 கண்டு போட்டு விடுறோம் நாங்கள்.
ஒரு கண்டு 5 ரூபா, 100க்கு 10 கண்டு போட்டு
10 கண்டு போட்டு விடுறோம் நாங்கள். மற்றது இனம் மாறி நாங்கள் தர மாட்டோம்.
முறை என்னன்னா
இனம் ஏன்னா நாங்கள் இதில் பதிவு செய்யப்பட்ட நேசரியாளர் 15-18 வருஷமா நாங்கள் தச்செல்லாம் மாறி கீறி கொடுத்தால் இனம் பிழைச்சேன்னா எங்களை கேஸ் எடுக்கலாம். என்னில் என்னோட பதிவு வெட்டப்படும்.
பதிவு பட்டப்படுறது.
ஓ, நான் ஒரு ஆள் தான் இந்த மிளகா கத்திரி தக்காளிக்கும் பதிவு இருக்குது, பழமரக்கன்றுகளுக்கும் பதிவு இருக்குது புரியும்பா. ஓ, மற்றது இந்த இருக்கு தம்பி. இதுல எல்லாம் குறைஞ்சது 25,000 கண்டு வரும் பெரிய மேடை. இந்த மிளகா கண்டு கண்டை பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய கண்டு. இங்கே பாருங்க, பெரிய கண்டு நல்ல இதாக இருக்குது. இப்போ சாதாரணமாக இப்போ பிடுங்குற ஒன்றும் இல்லை, விடிய கொடுக்குறேன் நானே ஆக்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். இதுதான் மிளகா கண்டு.
ஓகே,
மற்றது இது தக்காளி. இது KPM 1 என்று சொல்லி இந்தியன் இனம் 4 வரிசை கட்டலாம். அந்த அளவுக்கு வளர்ந்து காய்க்கிறது கூட இது.
தக்காளி
ஓ, தக்காளி இதுவும் நல்ல பெரிய கண்டு. இங்க பாருங்க, நல்ல தடிப்பான கண்டு, நல்ல தடிப்பான கண்டு இந்த கண்டு. ஓ ஆமாம்.
இது என்ன மாதிரி விலையில கொடுக்குறீங்க?
இதுகள் 8 ரூபா, தக்காளி 8 ரூபா, மிளகா கண்டு 5 ரூபா.
ஓகே,
K2 கரடியனாறு ஒரே இனம்தான்.
எல்லாம் ஒரே இனங்கள் தான்.
விவசாய திணைக்களத்தின் விதை தான் நாங்கள் போடுறது. அப்ப அந்த கலப்பு இல்லாமல் வரும் எங்களுக்கு தரமான விதை, தரமான நாச்சா வரும். இதெல்லாம் மேடையோடைய கொடுப்போம். எங்களுக்கு கணக்கு இருந்தால் தள்ளி இருக்கும் மேடைகளோடு. இப்போ தொகையாக நடுறவைக்கு வந்து கேட்பினோம். கேட்டால் சில நேரங்களில் 15,000 கன்று இருக்கு, நாங்கள் ஒரு 10,000 கன்று தான் கொடுப்போம், காசு பண்ணுவோம். அதை வைக்க லாபம். ஓ, அந்த மிளகா கண்டு மட்டும்தான் மேடையாக கொடுப்போம், மற்றவர்கள் கொடுக்குற இல்லை.
மற்றது இந்த கண்டு கைப்ரெட் இது கத்தரி 704.
ஹைபிரிட் கத்தரி
ஓ
704.
ஓ அதுவும் கைப்ரெட் கத்தரி 704 அந்த துண்டுல அந்த அந்த துண்டும்.
இது வந்து என்ன விலை?
இது 8 ரூபா.
இது 8 ரூபா.
ஓ மற்றது இந்த இருக்குது. இது நெடுங்கேணி இல்லை, நெடுங்கேணி பிளாஸ்டிக். இது நீளக்காய், படுக வராது லேசில். நீளக்காய் நாவல்காய் இது. ஓ
ஐயா
இது கறி மிளகாய். இதை பிடுங்கி கொண்டிருக்கிறோம். பிஎஸ் இனம், பிஎஸ் மஞ்சள் காய், பிஎஸ் இனம். மற்றது இது இதில் வந்து கறி மிளகாய் இருக்குது. இங்கேயும் கிடக்கு, கொஞ்சம் இடம் தான் கிடக்கு. இதில் மிளகாய் இவ்வளோத்தோட முடியுது. மற்றது கறி மிளகாய் கிடக்கு. ஓ இந்த பக்கம் கறி மிளகாய் கிடக்கு. இப்போ பிடிங்கன்னு இருக்கிற மாக்கள் 8 ரூபாங்க.
மிளகா அதே விலை தானே?
மற்றது இது கொஞ்சம் சின்ன கண்டு, இன்னொரு 10 நாள் 8 நாள் போனால் மிளகா கண்டு தான் இது.
இது எல்லாம் மிளகா.
ஓ ஓ கேட்டு இதெல்லாம் ஐதா கிடக்கிறதுல கொஞ்சம் நல்ல வட்டுரூப்பாக இருக்குது இந்த கண்டுகள், தூர தூர இருக்கிறதுல. மற்றது இது மிளகா கண்டு. இந்த இனம் இதுவும் ஐதா போயிட்டுது. இந்த மழைக்கு வாரி அடித்து ஐதா போயிட்டுது. இந்த இருக்குதுங்க கைப்புரட்டு இது 704 கத்தரி. இதுவும் கொஞ்சம் ஐதா போயிட்டுது. மழை வெள்ளம் இதில் அழிஞ்சு அடிச்சண்டு போயிட்டுது. ஆனால் ஐதா இருக்கிற கண்டு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு. இந்தாங்க கைப்புரட் கண்டு நான் புடுங்கி காட்டுறேன் நாளைக்கு. இதுக்கு 704 கைப்புரட் இந்த கண்டு. இது கறி மிளகாய் பிஎஸ் இந்த இனம். இந்த பாருங்க கண்டை அவ்வளோ தடிப்பாகவும் ஐதாவும் இருக்குது. என்னது அழிஞ்சு போச்சு இதுக்குள்ள மழை வெள்ளம் வந்து அழுகலே இல்லை இந்த கண்டுகள்ல, நோய் இல்லை அந்த கண்டு. ஓ இது நான் 15-20 வருஷமா மேடை தான் போடுறேன். நான் இனம் மாறி இதுவரையும் கொடுத்தது கிடையாது. ஓ திணைக்கள திட்ட வேண்டுவன். மற்றது தானே கிடக்கு. என்ன தம்பி ஒருவன் தாலிக்கொடியும் அடை வச்சுட்டு வந்து அவன் கஷ்டப்பட்டு கொண்டு மிளகா கண்டை வச்சு விட்டு இந்தியன் மிளகா கண்டுகளை இதில் வச்சு விட்டு அவன் ஆட்டம் சரி, அவன் மம்மட்டி விடாம வருவான் எனக்கு அடிக்கிறதுக்கு வெட்டி கொள்றதுக்கு.
கண்டிப்பா.
அந்த இதில் நான் கவனமாக இருக்கிறேன். நான் ஓ ஓ ஓ மற்ற தம்பிங்க எல்லாம் மேடை போட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க.
எல்லாம் போட்டு
ஓ இந்த முளைக்குது. நாளைக்கு துறக்கும்.
ஏன் மூடி வைக்கிறீங்க ஐயா?
மூடு முளைக்காது. இங்கே பாருங்க, துறந்தா இதுக்குள்ள இங்கே பாருங்க முளியல் வருது, முளியல் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்,
இது கத்தரி ஹைபிரிட். ஓ அப்போ இப்படி நாங்கள் ஏணிப்படி மாதிரி நாங்கள் பிப்ரவரி மாதம் மட்டும் வச்சிருப்போம்.
அப்படியே அடுத்த வட்டம் நான் போட்டு வச்சு அப்படியே இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த இது அப்புறம் ஆடியில் போடுவோம்.
உங்கள்கிட்ட இருந்து கொண்டே இருக்கும்.
எப்பயும் குறையாது இருந்து கொண்டிருக்கும். நான் வந்து பெருசா 110 கண்டன்னா அங்கே கூட தான் கொடுக்குறது. எனக்கு அப்படி இந்த அளவுல குறைக்கிறது இல்லை. நான் போதிய அளவுக்கு இப்போ எங்கள்கிட்ட கன்று இருக்கு, தரமான கன்றுகள். இங்கே ஐதாக இருக்குமாங்க. அதுக்கு நான் இப்படி கன்று இருக்காங்க. A2
நல்ல வேண்டும்.
நல்ல தரமான ஒரு நோய் ஒன்று இந்த வேர் எல்லாம் மணி இந்த வேர் கட்டுது பார்த்தீங்களாங்க.
ஆமாம்,
ஒரு நோய் என்றது இல்லை.
பதிவு செய்யப்பட்டதுதான் என்ன?
பதிவு செய்யப்பட்ட விவசாய திணைக்களத்தில் நான் பதிவு செய்யப்பட்ட ஆள். பழமரக்கன்றுக்கும் இதுக்கும் எங்களை வருஷம் வருஷம் இது வரும் எங்களுக்கு. வேண்டிய
சரி, அப்படின்னா
அந்த எஸ்எல்எஸ் தர சான்றிதழ் வாரது ஒவ்வொரு வருஷம். ஓ
அப்படின்னா நீ ஐயா உங்களோட நம்பரை சொல்லிவிடுங்க.
ஓ
திருப்பி ஒரு அட்ரஸை சொல்லிவிடுங்க. இது வந்து
ஆமாம். அன்னையிலும் சந்தி இதில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து சரியாக அரை கிலோமீட்டர் வரணும். இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வர ஆட்கள் ஹாஸ்பிட்டல் சைட் பக்கம் தான் நாங்கள் இருக்கிறது. அதில் போட் போட்டிருக்கிறேன். ஹாஸ்பிட்டலேருந்து அரை கிலோமீட்டர் மெயினில் தான் போட் போட்டு அதில் 2 கடை கட்டி கிடக்கு. அந்த காணி தான் தகர சுற்றி வர தகரம் தேனேன் வீதியோடு இருக்குது.
வீதியோட இருக்கு. ஃபோன் நம்பரை சொல்லிவிடுங்க.
077 480 85 28 இதுதான் என் ஃபோன் நம்பர்.
சரி, இதில் ஸ்க்ரீனில் ஐயா நம்பரை ஸ்க்ரீன்லேயும் தரேன்.
ஓ
அவரோட தொடர்பு வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்றுகள், அதாவது வந்து கலப்பில்லாத நல்ல கன்றுகள் வந்து ஐயாட்ட விற்பனைக்காக இருக்குது.
ம்
தொடர்ச்சியாக கஸ்டமர்ஸ் வந்து வாங்கி வந்து போயிட்டு.
இந்த பாம்புன்ற நம்பர் இது பெயர் தமிழ்கனி பழமுதிர் சோலை.
ஓ,
ரா நடேசன். நான் ரா நடேசன் நான் தமிழ்கனி பழமுதிர் சோலை. அதுதான் இந்த பாம்புன்ற பேர்.
உங்களோட இது ஃபார்மோட பேர். சரி
போட் போட்டிருக்கேன். ஓ
சரி ஐயா, சந்திப்போம்.
சரி தம்பி, நன்றி. ஓ ஓகே.
சரி, நன்றி. என்ன சொன்னால் இதில் ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாருங்க. தமிழ்கனி பழமுதிர்ச்சோலை பழமரக்கன்று வாணிபம் மற்றும் மிளகாய், தக்காளி, கத்தரி, கறிமிளகாய் விற்பனை செய்யப்படும். வீரா நடேசன்.
இதுதான் அவங்களோட அந்த நிறுவனம். அது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, அன்னை இல்லம் போகிற பாதை, அந்த கொங்கிரீட் ரோட். இப்போ பக்கத்தில் அங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரும் வராது, ஒரு 300 மீட்டர் தூரத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்தியாவில் வந்து பாருங்க, பக்கத்துலேயே இந்த வயலை தெரியுது பாருங்க. அதாவது ஏனையின் ரோட்டு கரையிலேயே போட் போட்டிருக்கும். அந்த அன்னையில ரோட்டு, அந்த கொங்கிரீட் ரோட்டுக்கு அருகாமையில மூலையில இருக்கிற அந்த காணி, ரெண்டு கடையும் ஒண்ணுக்கு இருக்கு பாருங்க. இப்படி ரெண்டு கடையும் இருக்குது. இந்த காணி தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மரக்கன்றுகள் விற்கிற இந்த காணி.